Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கிற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று ஏசாயா பதினொன்று ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்கிறது தேவனாலே தம்முடைய தீர்க்கதரிசிகளின் மூலமாய் எழுதப்பட்டதும் உரைக்கப்பட்டதுமாக இருக்கிறது. தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதலாக அவர் பெத்லகேமிலே பிறந்தார். எகிப்திலிருந்து அவர் வரவழைக்கப்பட்டார். நசரேயன் என்று அவர் அழைக்கப்பட்டார். நானே ஜீவ அப்பம் என்று சொன்னவர், பாலகனாய் பிறந்தவர், குமாரனாய் நமக்கு கொடுக்கப்படும்படியாக அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமிலே பிறந்தார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலரை மீட்டெடுத்ததைப் போல நம்மையும் அடிமைத்தனத்தை மீட்கும்படியாக அவர் எகிப்திலிருந்து வரவழைக்கப்பட்டார். யாதொரு மேன்மையுமற்ற நாசரேத்துக்கு மேன்மை உண்டாக்கினதைப் போல தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை தேவன் நம்மோடு கூட நித்திய உடன்படிக்கையாய் பண்ணியிருக்கிறபடியினால அந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்று வாழ்கிறதுக்காக அவர் நமக்காக பிறந்தார். எனவே இதுவே இனிய கிறிஸ்துமஸ். ஆமென்.